Chithirai Matha Rasi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு Kanni. எதிரிக்கும் நல்லதே நினைக்கும் மனசு படைத்த நீங்கள் எப்போதும் ஒற்றுமை உணர்வுக்கு உரமளிப்பவர்கள். செவ்வாயும் சனியும் மூன்றாம் வீட்டில் வலுவாக அமர்ந்திருப்பதால் மகிழ்ச்சி உண்டாகும். தன் நம்பிக்கையும் பிறக்கும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். வெகு நாள் கனவாக இருந்த வீடு வாங்கும் ஆசை இப்போது நிறைவேறும். சிலர் வெளிநாடு சென்று வருவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். அதிக வட்டி கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பதவிகள் தேடி வரும். சூரியன் இந்த மாதம் முழுக்க எட்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதுடன் பனிரெண்டாம் இடத்திலே ராகுவும் குருவும் தொடர்வதால் அடுக்கடுக்காக செலவுகள் இருக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். கைமாற்றாக கொஞ்சம் கடனும் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பயணங்களின் போது கவனம் தேவை. சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடும். கவனக்குறைவால் விலை உயர்ந்த ஆபரணங்கள், முக்கிய ஆவணங்களை இழந்து விடாதீர்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். புதன் சாதகமான நட்சத்திரங்கள் சென்று கொண்டிருப்பதால் விருந்தினர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். புதியவர்களின் நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். கல்யாண பேச்சுவார்த்தையும் சுமூகமாக முடியும். ஆறில் கேது தொடர்ந்து கொண்டிருப்பதால் பங்குச்சந்தை லாபம் தரும். சொந்த ஊரில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் சிலர் உங்களை இணைத்துக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகளை தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுங்கள். உட்கட்சி பூசல் வெடிக்கும். கன்னி பெண்களை காதல் கைகூடும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். பள்ளி கல்லூரி கால தோழியை சந்திப்பீர்கள். மாணவ மாணவிகளை கெட்ட நண்பர்களிடமிருந்து விடுபடுங்கள். விரும்பிய கல்வி பிரிவில் எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். பணியிலிருந்து விலகிச் சென்ற பழைய வேலையாள் மீண்டும் வந்து இணைவார். கடையை மக்கள் நடமாட்டம் உள்ள அதிகமுள்ள இடத்திற்கு மாற்றுவீர்கள். சந்தையில் மதிக்கப்படுவீர்கள். விஐபிக்களுக்கும் வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். பெட்ரோ கெமிக்கல், வாகன உதிரி பாகங்கள், மின்சார சாதனங்கள், சிமெண்ட் வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு முன்னுரிமை தருவார்கள். சக ஊழியர்கள் உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். புது வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையினரே ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். உங்களுடைய படைப்பு திறன் வளரும். விவசாயிகளே விளைச்சல் அதிகரிப்பால் சந்தோஷம் அடைவீர்கள். நெல், கரும்பு, மஞ்சள் வகைகளால் லாபம் அடைவீர்கள். குறுகிய வட்டத்திலிருந்து வெற்றி பாதையை கண்டறியும் மாதம் இது.